بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலின் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், இவைகள் அனைத்தும் சடங்கு சம்பிரதாயங்கள், பிதாக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹுஜுராத்தில் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஜ்தனிபு கதீர மினவ்வன், எண்ணங்களில் அதிகமான எண்ணங்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். இன்ன பஅத ظன்னி இஸ்முன், எண்ணங்களில் சில எண்ணம் பாவமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இந்த தூய்மையான மார்க்கம் ஒற்றுமையோடு வாழ்வதின் பக்கமாக அழைக்கிறது. பிரிந்து சிக்குண்டு பிரச்சனைகளை செய்து கொண்டு இருப்பதை விட்டும் இந்த மார்க்கம் நம்மை எச்சரிக்கை செய்கிறது. மேலும் உள்ளங்கள் ஒன்றுபடக்கூடிய அனைத்து விதமான நல்ல காரியங்களை மேற்கொள்ளுமாறு மார்க்கம் கட்டளையிடுகிறது. உள்ளங்களை சிதைக்கக்கூடிய, முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய, பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து விதமான தீய செயல்களை விட்டும் நம்முடைய மார்க்கம் நம்மை தடுக்கிறது. அல்லாஹுடைய வார்த்தையை உண்மைப்படுத்தும் விதமாக இந்த செயல்களை நம்முடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அல்லாஹுடைய வார்த்தையில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமின்கள் சகோதரர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத்திலே முஸ்லிம்களுக்கு மத்தியில் சீர்திருத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய நற்பண்புகளை கட்டளையிடுகிறான். முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பரிகாசம் செய்வது, கேலி செய்வதை விட்டும் அல்லாஹ் தடுக்கிறான். அதேபோல் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பற்றி குறை பேசுவதை விட்டும் அல்லாஹ் தடுக்கிறான். ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லிம்களை பற்றி தீய எண்ணங்கள் கொள்வது, அவர்களுடைய நிலைகளை பற்றி துருவி துருவி ஆராய்வது, புறம் பேசுவது போன்ற தீய குணங்களை விட்டும் அல்லாஹு தாலா இந்த வசனங்களின் மூலமாக தடை செய்கிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த தீய குணங்கள் அனைத்தும் உள்ளங்களை ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய தீய செயல்களாக இருக்கிறது. ஈமானிய ஒற்றுமையை பலவீனப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் மூமின்களுக்கு இடையில் ஒற்றுமையை சிதைத்து பிரச்சனை இன்னும் குழப்பமான சூழல்களின் வாசல்களை திறந்துவிடக்கூடியதாக இந்த தீய செயல்கள் குணங்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து கிடக்கின்றது, எத்தனையோ உள்ளங்கள் பிரிந்து கிடக்கின்றன, எத்தனையோ இரத்த பந்த உறவுகள் சண்டையிட்டு சேராமல் பிரிந்து கிடக்கிறார்கள், எத்தனையோ உடன் பிறந்த சகோதரர்கள் சண்டையிட்டு பேசாமல் இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணமாக இருப்பது தீய எண்ணமாகும். தீய எண்ணம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ நண்பர்கள் தன்னுடைய சக நண்பருடன் நீண்ட நாளாக பேசாமல் வெறுத்து ஒதுங்கி நடக்கக்கூடிய செயல்கள் காணப்படுகிறது. அதே போல உடன் பிறந்த சகோதரருடன் பகைமை கொண்டு நடக்கிறார்கள். இதற்கெல்லாம் மிகப்பெரிய காரியங்கள் அங்கு காணப்படவில்லை. அங்கு காணப்படுவதெல்லாம் தீய எண்ணம்தான். உறுதி இல்லாத தீய எண்ணத்தின் காரணமாக இந்த பிரச்சனைகள் சண்டைகள் எல்லாம் உருவாகி இருப்பதை நாம் காண முடிகிறது. எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீய நோயிலிருந்து எச்சரிக்கை செய்யும் விதமாக நமக்கு கூறுகிறார்கள். சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஈயாக்கும் வத்தன்ன, நீங்கள் எண்ணங்கள் கொள்வதிலிருந்து உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். எண்ணங்கள் கொள்வதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எண்ணங்களில் இன்னல் வன்ன, நிச்சயமாக எண்ணமாகிறது, அக்தபுல் ஹதீஸ், பேச்சில் மிக பொய்யானதாக இருக்கிறது. வலா தஹஸ்ஸசு, நீங்கள் மற்றவரை பற்றி கற்பனை செய்யாதீர்கள், கற்பனையான யூகங்களை நீங்கள் கொள்ளாதீர்கள். வலா தஜஸ்ஸசு, வலா தஹஸ்ஸசு என்றால் கற்பனையான யூகங்கள் கொள்வது. வலா தஜஸ்ஸசு, நீங்கள் மற்ற சகோதரர் மீது என்ன செய்யாதீர்கள், அவருடைய குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா தஹாசது, நீங்கள் மற்றவர் மீது என்ன செய்யாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள். வலா ததாபரு, நீங்கள் மற்றவர் மீது என்ன செய்யாதீர்கள், பிணங்கிக் கொள்ளாதீர்கள். வலா தபாகாது, ஒருவர் மற்றவர் மீது கோபம் கொண்டு நடக்காதீர்கள். மாறாக வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹுடைய அடியார்களாக சகோதரர்களாக நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தீய எண்ணம்தான் பகைமை கோபம் கொண்டு நடக்கக்கூடிய வாசலை திறந்து விடுகிறது. இந்த தீய எண்ணம்தான் தொடர்புகளை பாழாக்கி விடுகிறது. உறவினுடைய தொடர்புகளை பாழாக்கக்கூடியதாக இந்த தீய எண்ணம் இருக்கிறது. இந்த தீய எண்ணம் தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தூண்டிவிடக்கூடியதாக இருக்கிறது. நல்ல எண்ணம் கொள்வது உள்ளத்திற்கு ராகத்தை கொடுக்கிறது, மன அமைதியை கொடுக்கிறது, ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது, உள்ளங்களை ஒன்றுபடுத்துகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மூமினான உன்னுடைய சகோதரனிடமிருந்து ஒரு வார்த்தையை நீ என்ன செய்கிறாய், கேட்கிறாய். ஒரு வார்த்தை, மூமினான மனிதர் ஒரு வார்த்தையை பேசுகிறார். அந்த வார்த்தையை தவறாக எண்ணக்கூடிய எண்ணம் உனக்கு இருக்கிறது. ஆனால் அவ்வாறு தவறாக எண்ணாதே. நீ அந்த வார்த்தையில் நல்ல முறையில் நல்ல எண்ணமாக கொள்ளக்கூடிய சூழலை நீ ஏற்படுத்திக்கொள். அதை நல்ல விதமாக நீ எண்ணும். தீய விதமாக எண்ணக்கூடிய நிலை இருந்தாலும் அதை நீ எவ்வாறு ஏற்படுத்திக்கொள், நல்ல எண்ணமாக நல்லதாக நீ ஏற்படுத்திக்கொள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் நாம் இவ்வாறான நற்பண்புகளின் பக்கம் மிகவும் தேவை உள்ளவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் இன்று அவர் இவ்வாறு சொன்னார், இப்படி சொல்லப்பட்டது என்ற புறம் பேச்சுக்கள் அதிகமாகிவிட்டது. இதனால் தீய எண்ணங்களும் யூகங்களும் அதிகமாகி மக்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டன. அதேபோல் இன்றைய காலகட்டத்தில் தொலை தொடர்பு சோசியல் மீடியாக்கள் மூலமாகவும் நாம் சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். மக்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் சந்தேகமான எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய நிறைய மெசேஜுகள் ஃபார்வேர்டு செய்யப்படுகின்றன, மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. இதனாலும் குடும்பங்களுக்கிடையில், வீடுகளுக்கு மத்தியில் சண்டை பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாகிக் கொண்டு இருக்கிறது. எனவே இது போன்ற நற்பண்புகள் நம்மிடத்திலே கொண்டு வருவது ரொம்பவும் தேவையானதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்லெண்ணம் கொண்டு நான் வாழ வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார் என்று சொன்னால் அந்த எண்ணத்தால் நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய பண்பை கொண்டு வர முடியுமா என்றால் முடியாது. நல்லெண்ணம் கொண்டவராக வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக தன்னிடத்திலே அந்த நல்ல எண்ணத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி தன்னை பண்படுத்தக்கூடிய செயல்களை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னிடத்திலும் தனித்தனி மனிதரும் நான் பிறர் மீது நல்லெண்ணம் கொள்வேன் என்ற எண்ணத்தை விதைக்க வேண்டும். சமூகத்துக்கிடையிலும் நல்லெண்ணத்துடன் பிறரை அணுகக்கூடிய இந்த நல்ல பண்பை என்ன செய்ய வேண்டும், விதைக்க வேண்டும். இதற்கு உதவி செய்யக்கூடிய பல காரணங்கள் இருக்கின்றன. அவற்றின் முதலாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னை பண்படுத்த வேண்டும்.
பேச்சுக்களை நல்ல விதமாக எண்ணக்கூடிய சூழலை தன்னிடத்திலே கொண்டு வர வேண்டும். ஒரு பேச்சை கேட்கும்போது, ஒரு வார்த்தையை கேட்கும்போது அந்த வார்த்தையை நல்ல விதமாகவும் எண்ணலாம், தீய விதமாகவும் எண்ணலாம் என்ற இடம்பாடு இருக்கும்போது நல்ல விதமாக எண்ணக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தீய விதமாக எண்ணுவதுதான் தீய எண்ணத்தை, தீய நீயத்தையும் உள்ளத்தில் தீய நிலைகளையும் ஏற்படுத்துகிறது. எனவே தீய விதமாகவும் நல்ல விதமாகவும் எண்ணக்கூடிய ஒரு வார்த்தையை கேட்கும்போது நல்ல விதமாக எண்ணக்கூடிய சூழலை நம்மிடத்திலே உருவாக்க வேண்டும், நம்மை பண்படுத்த வேண்டும். ரெண்டாவது, எப்போதும் மற்றவர் மீது நல்ல துஆவை சொல்லக்கூடிய பழக்கத்தை நாவிலே கொண்டு வர வேண்டும். யூகமாக பிறரை பற்றி தவறான சூழல் எண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் போதும் அவர் மீது நல்ல எண்ணம் கொண்டு அவருக்கு துஆ செய்யக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சகோதரர் என்ன செய்துவிட்டார், ஒரு சந்தேகத்திற்கு இடம்பாடான ஒரு செயலை செய்துவிட்டார் என்றால் உடனே என்ன செய்ய வேண்டும்? இல்லை இல்லை, அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவானாக, அவருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, அவர் ஏதோ ஒரு காரணத்தினால் இப்படி செய்திருக்கலாம் என்று அவர் மீது நல்ல எண்ணத்தை கொண்டு வர வேண்டும். இவ்வாறு கொண்டு வருவது உள்ளத்தை வெண்மையாக தூய்மையாக ஆக்கும். இதன் இவ்வாறு செயல்படுவது அல்லாஹ்வின் நல்லடியார்களே நம்முடைய நிலையையும் சாந்தமானதாக ஆக்கும். இல்லை என்றால் ஒரே சந்தேக கண்ணோட்டமும் உள்ளத்தில் பதற்றமான சூழலும் தான் ஏற்படும். அடுத்து மூன்றாவது, நல்ல எண்ணத்தை கொண்டு வருவதற்கு உதவி செய்யக்கூடிய காரணம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போதும் பிறருடைய குறைகளை துருவி ஆராய்வதை விட வேண்டும். தன்னுடைய குறைகளை என்ன செய்ய வேண்டும்? தேடிக்கொள்ள வேண்டும். தன்னுடைய எனக்கு என்னென்ன குறைகள் இருக்குது என்று தன்னுடைய குறைகளை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்போது மக்களுடைய குறைகளை தேடுவதை விட்டுவிட்டு தன்னுடைய குறைகளை தேடக்கூடியவராக நாம் ஆகிவிடுவோமோ நம்முடைய உள்ளம் ரொம்ப நிம்மதியாக இருக்கும், ரொம்ப ராகத்தை, ரொம்ப நிம்மதியான நிலையை அது அடையும். எப்போது மனிதன் பிறருடைய குறைகளை தேடி தேடி திரியக்கூடியவனாக ஆராயக்கூடியவனாக இருப்பானோ அப்போது அவனுடைய உள்ளமாகிறது அது எப்போதுமே களைப்பானதாகவே இருக்கும். நான்காவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல எண்ணத்தை நம்மிடத்திலே கொண்டு வருவதற்கு உதவி செய்யக்கூடிய நான்காவது மிக முக்கியமான உதவி செய்யக்கூடிய செயல்பாடு என்னவென்றால், புறம் பேசக்கூடிய சபைகளை விட்டும் பிறரை பற்றி குறைகள் பேசக்கூடிய புறம் பேச்சுக்கள் இடம்பெறக்கூடிய சபைகளை விட்டும் நாம் தூரமாகிவிட வேண்டும். ஏனென்றால் புறம் பேச்சுக்கள் இடம்பெறக்கூடிய சபைகள்தான் தீய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய தொழிற்சாலைகளாக இருக்கிறது. இன்னும் ஃபித்னா, பசாது, குழப்பங்கள், உள்ளங்களுக்கு இடையிலே தீய எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய அது ஒரு உணவகங்களை போன்று இருக்கிறது. எனவே தீய புறமான வார்த்தைகளை பேசக்கூடிய சபைகளை விட்டும் நாம் தூரமாகிவிட வேண்டும். ஐந்தாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காரணம் கூறி பிறருடைய குறையை மறைக்கக்கூடிய கலாச்சாரத்தை பரப்ப வேண்டும். எதற்கு மாற்றமாக என்றால், பிறரை பற்றி அவருடைய குறைகள் என்னென்ன என்று அவரை பற்றி அவமானப்படுத்தக்கூடிய செயலுக்கு மாற்றமாக, அதே போல யூகம் கொண்டு இவர் இப்படி செஞ்சிருக்கிறார் என்று அவரை பற்றி தவறான செய்திகளை பரப்புவதற்கு மாற்றமாக எதை பரப்ப வேண்டும்? இல்லை இல்லை, அவர் இதனால் அவர் செஞ்சிருக்கலாம், அல்லது அவருடைய குறையை எப்படி மறைக்கக்கூடிய கலாச்சாரத்தை என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்கு மத்தியில் பரப்ப வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதர முஸ்லீமினுடைய குறையை மறைப்பாரையானால் மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவருடைய குறையை மறைத்து விடுகிறார். ஒரு முஸ்லீம், ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரருடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடியவராக, ஃபாலோ பண்ணக்கூடியவராக இருப்பாரையானால் அல்லாஹு தாலா அவருடைய குறையை ஆராய்ந்து அவருடைய குறையை மக்களுக்கு மத்தியில், மற்றவர்களுக்கு மத்தியில் அம்பலப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே மக்களுடைய குறைகளை ஆராய்வதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஆறாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய குடும்பத்தாரையும் நம்மளையும் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நற்பண்புகளை கொண்டு பிறர் மீது நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய இந்த பண்பை கொண்டு பண்படுத்த வேண்டும். பிள்ளைகளை பண்படுத்த வேண்டும். சின்ன சின்ன பிள்ளைகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், மதரசாக்கள், ஸ்கூல், பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இவர்களுக்கு மத்தியில் நல்லெண்ணம் கொள்ளுங்க, இந்த மாதிரிலாம் பிறர் பற்றி தீயெண்ணத்தை பேச வேண்டாம், நிறுத்துங்க என்று இந்த நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய பண்பை விதைக்க வேண்டும், பரப்ப வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதன் மூலமாக நல்ல ஜெனரேஷன் உருவாகும், நல்ல மக்கள் உருவாகுவார்கள். அவர்கள் மத்தியில் அன்பு காணப்படும், இரக்கம் காணப்படும், பிறரை பற்றி நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய நல்ல பண்புகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு மத்தியில் விதைக்கணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய சமூகம் என்பது நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய இந்த பண்பை கொண்டு பண்படுத்தப்படுவதற்கு மிக தேவை உள்ள சமூகமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஃபித்னாக்கள் அதிகமாகிவிட்டன. அந்த ஃபித்னாவை எதிர்கொள்வதற்கு ஒரு முஃமின் பலமான ஒரு ஆயுதத்தின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கின்றான். அந்த ஆயுதத்தின் மூலமாக தன்னுடைய உள்ளத்தையும் அவன் பலப்படுத்த வேண்டும், தன்னுடைய பாதத்தையும் பலப்படுத்த வேண்டும், தன்னுடைய மார்க்கத்தையும் என்ன செய்ய வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதுதான் நல்ல எண்ணம் கொள்வது, அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய ஆயுதமாகும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹு தாலா கூறுவதாக அல்லாஹ் கூறுகிறான், நான் என்னுடைய அடியான் எண்ணக்கூடிய எண்ணத்தில் இருக்கின்றேன், எனவே அவன் நாடியதை என் மீது அவன் எண்ணட்டும் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும்.
ஒரு முஸ்லீம் கவலை அவரை நிராசையாக மாட்டார். தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் அதிகமானாலும், சோதனைகள் அதிகமானாலும், எண்ணங்கள் அநீதங்கள் அதிகமானாலும் எப்போதும் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொண்டவராக இருப்பார். அல்லாஹ் உதவி செய்வான், அல்லாஹ் அவனுடைய அடியார்களை பலப்படுத்துவான், முத்தகீன்களுக்கு நல்ல இறுதி முடிவு உண்டு என்று அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளக்கூடியவராக ஒரு முஸ்லிம் இருப்பார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்திற்கு இவ்வாறு உபதேசம் செய்கிறார்கள்: யார் நரகத்தை விட்டு தூரமாகுவதையும் சொர்க்கத்திற்கு நுழைவதையும் விரும்புகிறாரோ அவரிடத்தில் அவருடைய மரணம் அவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட நிலையில் வரட்டும். அதே போல அவர் மக்கள் எவ்வாறு நடந்து கொள்வதை விரும்புவார்களோ அந்த விதத்தில் நல்ல விதமாக நடக்கக்கூடியவராக அவர் இருக்கட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அழகிய உபதேசத்தை கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மூமின்களே, உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஆரோக்கியமானதாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நாவை தூய்மைப்படுத்துங்கள், உங்களுடைய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகுவீர்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.